வசுதேவசுதம் தேவம் கம்சசானுர்மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகன் நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. கேள்விக்கு கேள்வி, கேள்விக்கு ஒரு கேள்வி. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம் பிறரிடம் கேட்கிறோம். சில நேரங்களில் நமக்குள்ளேயே சில கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் நம்மில் பெரும்பாலான நபர்களுக்கு எத்தகைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று தெரிவதில்லை. இது மற்றொரு கேள்வி. மேலும் இது மிகவும் முக்கியமான கேள்வியும் கூட. நம்முடைய மொத்த மனித வாழ்க்கையையும் இத்தகைய கேள்விகளுக்கான விடைகளை தே தேடுவதற்கே. பொதுவாக கேள்விகளை நாம் நம்முடைய கலாச்சாரம், ஊடகங்கள், மற்றவர்களிடமிருந்து பெறுகிறோம். அதனால் நமக்கு பல நேரங்களில் உண்மையான பதில்கள் கிடைப்பதில்லை. காரணம், நாம் உண்மையான விடைகளையும் அறியும் கேள்விகளை கேட்பதில்லை. சரி, எப்படி இருந்தாலும் நாம் எத்தகைய கேள்விகளை கேட்க வேண்டும்? பொதுவாக இரண்டு விதமான கேள்விகள் இருக்கின்றன. இப்போது நான் கேள்விகளை பற்றி பேசும்போது மற்றவர்களிடம் கேள்விகள் கேட்பது பற்றி அல்லாமல் நமக்கு நாமே கேள்விகளை கேட்பது பற்றி கூறுகிறேன். எல்லா கேள்விகளையும் இரண்டு பிரிவுகளாக நாம் பிரித்து கொள்ளலாம். முதல் பிரிவு சாதாரண விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கேட்கப்படும் கேள்விகள். நம்முடைய அன்றாட வாழ்வில் தெரிந்து கொள்வதற்காக இந்த உடைகள் எங்கு வாங்கப்பட்டன, இதில் என்ன வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது, எந்த நிறுவனம் இதை தயாரித்தது, இதன் விலை என்ன போன்ற கேள்விகள். மேலும் உணவு நாம் சாப்பிடுகிறோம், அது எங்கனம் செரிக்கின்றது, உடல் இயக்கங்கள் எவ்வாறு இயங்குகின்றன, இவையெல்லாம் சாதாரண தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்விகள். ஆனால் மிகவும் அவசியமான கேள்விகள் என்னவெனில், குளிர் பிரதேசங்களில் இந்த உடைகளை நாம் உடுத்தலாமா? இந்த உணவினை நாம் உண்ணலாமா? உணவு சாப்பிடவில்லை, வெளியில் நாம் மடிந்து விடுவோம். சாப்பிடவில்லை எனில் குளிர் பிரதேசங்களில் கம்பளி போன்ற உடைகளை அணிந்து தான் ஆக வேண்டும். இல்லையெனில் நம்முடைய உடலானது குறைந்துவிடும். இது போன்ற கேள்விகள் இரண்டாம் தரமானவை. இத்தகைய கேள்விகள் மிகவும் அவசியமானவை. அதுபோல உணவினை நாம் உண்டபின் அவை எவ்வாறு செரிமானமாகும், பக்க விளைவுகளை ஏற்படுத்துமா, இவையெல்லாம் தகவல்களை சேகரிப்பதற்கான கேள்விகளே. உணவினை சாப்பிடலாமா வேண்டாமா? உணவினை சாப்பிட சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் நாம் உயிருடன் இருக்க முடியும். இப்போது உங்களுக்கு புரியும் எவை அவசியமான கேள்விகள், எவை சாதாரண தகவலை தெரிந்து கொள்வதற்கானது என்று. இவற்றையெல்லாம் விட மிகவும் அவசியமான கேள்விகள் என்றால் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளே. நாம் யார்? மனித வாழ்வின் உண்மையான அர்த்தம் என்ன? இது மிகவும் ஆக்கப்பூர்வமான கேள்வி. மனித வாழ்வானது நித்தியமானதா? நித்தியமான ஆனந்தம் அமைதி போன்றவற்றை அடைவதே. ஒரு சிலர் மிகவும் ஏழ்மையாக இருந்தால் அவரால் பணக்காரராக முடியவில்லை என்று வருத்தமடைகிறார். ஒரு சிலர் பணக்காரராக இருந்தால் அவருக்கு முன்னால் பலவிதமான உணவு பதார்த்தங்கள் இருந்தாலும் அவற்றுக்கு சர்க்கரை, இரத்த அழுத்தம் காரணமாக அவரால் உண்ண இயலாமல் வருத்தமடைகிறார். நான் நினைத்ததெல்லாம் செய்வதற்கு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. மிகவும் முக்கியமான பிரச்சனைகள் என்னவெனில் அவசியமான கேள்விகளுக்கு பதில் கிடைப்பதில்லை. ஆன்மீகத்தில் கூட மேலே கூறப்பட்ட இரண்டு விதமான கேள்விகள் கேட்கப்படுகின்றன. நாம் பக்தியினை பயிற்சி செய்கின்றோம். பொதுவாக ஆன்மீக உபன்யாசங்களில் தகவல்கள் உள்ளடக்கியதாக இருக்கின்றன. எல்லா ஆன்மீக இயக்கங்களுக்கும் இதனையே பேசுகின்றன. சில விதமான கதைகள், தகவல்கள். யார் கிருஷ்ணருடைய குரு, அவருடைய தாயின் பெயர், அவருடைய தந்தையின் பெயர், பிருத்து என்பவர் யார், கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் மேய்த்த மாடுகளின் பெயர்கள் என்ன, ஸ்ரீமத் பாகவதத்தில் எத்தனை காண்டங்கள், பகவத்கீதையின் எத்தனை அத்தியாயங்கள் என்பன போன்ற கேள்விகளுக்கு நாம் மிகுந்த பயனை தல்கும். கேள்வி எது கேட்கணும், எவ்வளோ கேட்கணும், இந்த கேள்வி தேவையா, இந்த கேள்வி மூலம் நாம் அடையக்கூடியது என்ன என்பதை பார்த்தோம். அதே போல் ஏமாற்றம் அடைய வேண்டாம், குழப்பம் அடைய வேண்டாம். மனித வாழ்க்கை என்பதுதான் நான் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் அதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வதற்காகவும் ஆகும். நாம் இத்தகைய நிலையை அடைவதற்கு முயற்சிக்காத பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெறும் கால விரயமே. மேலும் சாஸ்திரங்கள் நமக்கு பின்வருமாறு எடுத்துரைக்கின்றன. நம்முடைய வாழ்வில் நாம் ஒரு நொடி பொழுதை கூட வீணாக்கக்கூடாது. தயவு செய்து வேத சாஸ்திரங்களின் அறிவுரைகளை நாம் பின்பற்ற முயற்சிக்க வேண்டும். அவை எவ்வளோ அழகான முறையில் நமக்கு எடுத்துரைக்கின்றது. சாணக்கியர் பண்டிதர் என்ற மிக சிறந்த அரசியல் வல்லுநர் சந்திரகுப்த மௌரியர் அரசவையில் இருந்தார். அவர் நிறைய தார்மீக அறிவுரைகளை மற்றும் சமூக அறிவுரைகளை வழங்கியுள்ளார். ஆயுஷ க்ஷண யகோபி ந லப்ய ஸ்வர்ண கோடிபி. ஆயுஷ் என்றால் ஆயுட்காலம். உதாரணத்திற்கு உங்களுக்கு இருபது வயது வரை என்று வைத்துக்கொண்டால் கடந்து சென்ற ஒரு நொடியினை பல கோடி டாலர்கள் கொடுத்தாலும் சென்று அந்த நொடியினை நாம் திரும்ப பெற முடியாது. தயவுசெய்து நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அதேபோல் நம்முடைய வாழ்வில் புலனுணர்ச்சிக்காக, அதாவது உண்ணுதல், உறங்குதல், இனக்கவர்ச்சி, இன்பம் பாதுகாத்தல் போன்றவற்றிற்காக பிறர்க்கரிய இந்த மனித வாழ்வினை வீணடித்தல் என்பது மனித வாழ்வினை மதிப்பினை நாம் உணரவில்லை என்றே அர்த்தம். நம்முடைய வாழ்நாளில் நாம் செலவழித்த நேரத்தை கோடிக்கணக்கான தங்க நாணயங்களை கொடுத்தாலும் திரும்பி பெற முடியாது. தயவுசெய்து நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். மனித வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியமானது. கிருஷ்ண பக்தி இயக்கம் என்பது மனித வாழ்க்கையின் முக்கியத்தை உணர்த்துவதற்கும் அதை எவ்வாறு உபயோகப்படுத்துவது என்பதை நாம் எடுத்துரைப்பதே. சர்வே ஜனோ சுகினோ பவந்து.
மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே, மனித சமூகம் மட்டுமல்லாமல் அனைத்து ஜீவராசிகளும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே கிருஷ்ண பக்தியின் உண்மையான குறிக்கோள். இது வெறும் கனவு கிடையாது, நம்முடைய சாத்தியம். நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். இது நடைமுறையில் ஒரு சாத்தியம்தான். ஏமாற்றம் அடைய வேண்டாம், குழப்பம் அடைய வேண்டாம். உங்களுடைய மனித வாழ்க்கை மதிப்பு மிக்கதாகும். இந்த மனித வாழ்வில் நித்தியமான ஆனந்தத்தினை, நித்தியமான மகிழ்ச்சியினை அடைய முடியும். இது கண்டிப்பாக சாத்தியம். இது முடியாது என்பது கிடையாது. நாம் இந்த உலக மக்களுக்கு கூறுவது என்னவென்றால், உங்களுடைய வாழ்வு மகத்தானது. உங்களுடைய வாழ்வை நாய் மற்றும் பூனைகள் போன்று வீணாக்க வேண்டாம். நாம் அதனை சரியான முறையில் உபயோகப்படுத்துவோம். பகவத்கீதையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் உண்மை உருவில் புத்தகத்தை படித்து புரிந்து கொள்ள முடியும். பகவத்கீதை நான்காவது அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது, ஜென்ம கர்ம சமேதிப்யம் ஏவம் யோ வேத்தி தத் தத்வத. நாம் வெறுமனே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா யார், அவருடைய செயல்கள் யாவை, அவருடைய வாழ்வு மற்றும் அவருடைய வசிப்பிடங்கள், அதாவது ஜென்ம கர்ம ஜென்ம என்றால் பிறப்பிறப்பு, கர்மா என்றால் செயல்கள், திவ்யம் என்றால் ஆன்மீகமயமானவை. ஜென்ம கர்ம சமேதிவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வத. யாரொருவர் ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிறப்பு மற்றும் செயல்கள் திவ்யமானவை என்று உணர்மை உண்மையானவை என்று எண்ணுகிறார்களோ, வெறும் மனம மன மனவீழ்ச்சியோடு அல்லாமல் வேத ஞானத்தின் படி உண்மையை உணர்கிறார்களோ, அதன் மூலம் தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ சோர்ஜுன. நாம் வெறுமன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை அறிவதற்கு முயற்சி செய்தோமையானால் நாம் மீண்டும் இந்த துன்பமயமான உலகிற்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இது முற்றிலும் உண்மை. இந்த பிறவியிலும் நாம் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். அதற்கு கிருஷ்ணநாமமே உயர்ந்தது. கிருஷ்ணனை பற்றி உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே கேள்விகளை நம்முள்ளே கேட்டுக்கொண்டு எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், ஏன் வாழ வேண்டும் சொல்லியது போல் கடந்த காலம் கடந்து விட்டது, நிகழ்காலம் நடந்து கொண்டிருக்கிறது, எதிர்காலம் உன் கையில் இல்லை. அது கண்ணனிடத்தில் மறைக்கப்பட்டு வைத்துள்ளது. அதை கண்ணன் மட்டுமே அறிவான். கண்ணன் ஒருவனே அதை அறிந்து கொண்டு செய்ய முடியும், செய்து கொண்டிருக்கிறான். இதை அனைத்தையும் நாம் புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொள்வதற்காகவே கூறப்பட்டது என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.